Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஃபில்லிங்கான breakfast recipe. எப்போ நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் மைதா மாவு வச்சும் செய்யலாம். இப்போ இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு, 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு நெய்யெல்லாம் மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மாவில் நெய் சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சதும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நார்மலாக சப்பாத்திக்கெலாம் எப்படி இப்போ செய்வீங்களோ அதே மாதிரி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவு எடுத்தாலும் இதே மெத்தடில் தான் நீங்கள் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நார்மலாக சப்பாத்திக்கு இப்போ செய்கிற மாதிரி கன்சிஸ்டன்சி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததும் இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் செட் ஆகிற வரைக்கும். இப்போ இதில் சேர்க்கறதுக்காக நம்ம ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து வறுத்த கொண்டக்கடலை வாங்கிக்கோங்க. இது வந்து 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது, நல்லா மொறுமொறுப்பாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைனா லேசாக வந்து பேனில் போட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனது மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. தோலெல்லாம் எடுக்க வேண்டாம், தோலோடய சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 15 பல் பூண்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரே ஒரு பச்சை மிளகாய், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பொடியை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம் போட்டு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஏற்கனவே நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு எடுத்து திரும்ப ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக பிரித்து எடுத்துக்கோங்க. நல்லா அடியிலே மேலே மாவு போட்டு நார்மலாக நீங்கள் சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட நல்லா கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இதுக்கு மேலே வந்து நெய் இல்லைனா எண்ணெயை நம்ம வந்து லேசாக இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். ரொம்ப சேர்க்கணும் தேவையில்லை, லேசாக தடவி விட்டாலே போதும். நம்ம மேலே சேர்க்குற ஸ்டஃபிங் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த மசாலாவை நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவு வந்து தேய்ச்சிருக்கீங்களோ சப்பாத்தி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கார்னர்லேருந்து நடுவில் வரைக்கும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே உள்ளே சேர்த்த மசாலாவை வந்து லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மேலேருந்து திருப்பி வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்து தேவைப்பட்டால் மேலே கொஞ்சமாக மாவு போட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து நல்லா கொஞ்சம் மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாவே வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிட்டு மேலே கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் தடவிக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ஸ்டஃபிங் சேர்த்து ரோல் பண்ணி நல்லா சீல் பண்ணி திரும்பவும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக தோசை தவா சூடு பண்ணிவிட்டு அடியில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைனா நெய் தடவி விட்டுக்கோங்க. நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தேவைப்பட்டால் மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டு திருப்பி போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா அந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டாவது போடும்போதும் நல்லா அடியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு போட்டுக்கோங்க.
நல்லா சூப்பரான ஒரு breakfast ரெசிபியாக இருக்கும். சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் ஒரு தயிரில் டிப் பண்ணி சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.